Hi hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான மாங்காய் சாதம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி நீல மாங்காய் தான் எடுத்திருக்கேன். இதை வாஷ் பண்ணிவிட்டு இப்படியே துருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எலுமிச்சப்பழ சாதம், புளி சாதம், மாங்காய் சாதம்லாம் செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் எப்பயும் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியும் கூட. ஆயில் ஹீட்டான உடனே ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து பருப்பு சேர்த்திக்கலாம். அடுத்தது ஒரு டீஸ்பூன் உளுந்து பருப்பு சேர்த்திக்கலாம். அடுத்தது ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். இதெல்லாம் கோல்டன் கலர் ஆன உடனே ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். இதோட ஒரு கைப்பிடி அளவு உடச்ச கடலை, அதாவது நிலக்கடலை இருக்கு இல்லையா, அது சேர்த்திக்கலாம். தோலெல்லாம் நீக்கிட்டு சேர்த்திக்கோங்க. இது லைட்டாக வறுப்பட்ட உடனே காரத்துக்கு பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன், இதையும் நம்ம சேர்த்திக்கலாம். இதோட ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சமாக ஃப்ரை ஆகட்டும். குட்டி துண்டு இஞ்சி துருவி வச்சுருக்கேன் வாசனைக்காக, ஒரு கால் துண்டு. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது மாங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் மாங்காய் துருவலை இதோட சேர்த்திக்கிறேன். மாங்காய் துருவல் நல்லா பெரிய சீவலாக பார்த்து சீவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. மாங்காய் துருவல் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது, லைட்டாக சூடானா கூட போதுமானது தான். தோலோடையே சீவிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு சீவும் போது உங்களுக்கு அந்த மாதிரி மாங்காய் வந்து உங்களுக்கு ரொம்ப பெருசாக இருக்காது தோல். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், நல்ல வாசனையாக இருக்கும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்திட்டு நல்லா திருப்பி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த எண்ணெய் எல்லாமே மாங்காயில் இறங்கிரும். உங்களுக்கு பாருங்கள், இப்போ வந்து 2 நிமிஷம் போல் அதை நல்லா சூடு பண்ணிவிட்டு இப்போ நம்ம வடித்து வச்சுருக்கிற சாதமோ அல்லது குக்கரில் நீங்கள் உதிரி உதிரியாக சாதத்தை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எப்பயுமே புளி சாதம், லெமன் ரைஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாங்காய் சாதம், இதுக்கெல்லாமே பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். குழஞ்சிருந்ததுன்னா நம்ம நல்லா சாப்பிடவே முடியாது. இந்த மாதிரி இருந்தால் குழந்தைங்களும் லஞ்சுக்கு கொண்டு போயிடுவாங்க. நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். சூப்பரான மாங்காய் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலு நிறைய பேர் பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோ வேணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்டில் வந்து கேளுங்க. கண்டிப்பாக நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். எங்களோட வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பியூட்டி டிப்ஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹெல்த்தி டிப்ஸ், அதுக்கப்புறம் ரெசிபிஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஃபைனலாக நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். சூப்பரான மாங்காய் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து lunch box recipe. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வளைகாப்புக்கு செஞ்சு தரணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். இனி நம்மளோட சேனலை பார்த்திங்கன்னா தேங்காய் சாதம், தயிர் சாதம், அதுக்கப்புறம் எலுமிச்சப்பழ சாதம், அப்புறம் ஸ்வீட் கார்ன் ரைஸ், இது எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் எனக்கு ரொம்பவுமே மோட்டிவேட்டடாக இருக்குது. Thanks for வாட்சிங்.